நாங்க வாයை வெச்சுட்டு சும்மா ஒரு போன் எலெக்ஷன் இல்ல எங்க தளபதி சொன்னார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவறன் டாஸ்மாக் கடையை முதலில் மூடுவன்னார் நான் என்ன நினைச்சோம் மூடுவன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற தாய்மார் எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து அப்பா குடிக்கறா அண்ணன் குடிக்கறா தம்பி குடிக்கறா மாமா குடிக்கறா மச்சான் குடிக்கறா கடையை மூடுவன்னு சொல்றாங்கன்னு ஒட்டுமொத்தமா இவங்களுக்கு ஓட்டு போடுவோம் நாங்க காடை பண்ணோம் ஆனா குடிக்கிறவங்களா சேர்ந்து என்ன பண்ணான் தெரியுமா குழந்தைகளிடமே காசு வாக்கலாம் சேல்ஸ் மேனும் அங்க இருக்க சூப்பர்வைசர் தான் தேர்தல் பிரச்சார கல்வியே கடைக்கு இப்ப முதல் நான் பேசுறப்ப ஒன்னா நம்மால் நேரா கடைக்கு போறப்பவே அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைஞ்சா கூட பரவாயில்ல இவன் காசை கொடுத்தவனே கண்டாவில் சொன்னான் இன்னைக்குதான் கடைசி இனிமே கிடையாது போன நம்மால் பார்த்தா என்னன்னா சாப்பாடு இல்லைன்னா கூட வாழ்ந்துருவோம் சரக்கு இல்லாம எப்படி நாங்க வாழ முடியும் என்ன சொல்றோம்னா தான் கடைசி இனிமே கிடையாது எலெக்ஷன் மூணு நாளைக்கு முன்னாடி கடையை மூடிட்டான் குடிக்கிறவன்லாம் காலையில உட்காந்து மச்சா ஏதாவது மீதி இருக்கணும் மிச்ச மீதி இருந்தது கட்டிங்க காலையில் தான் போட்டேன் எனக்கே சுற்றி எதுவும் கிடைக்கிறேன்னா உடனே இவனுங்க உட்கார்ந்து முடிவு பண்ணி இவனுங்க உப்பு மூணு நாள்லயே இந்த கதி கூப்பிட்டான்னா இவெல்லாம் ஆட்சிக்கு வந்தான்னா கடையை மூடிட்டா நம்ம என்ன பண்றோம்னு குடிக்கிறவர்கள்லாம் சேர்ந்து ஓட்ட மாத்தி போட்டுதான் நாங்க ஆட்சி விட்டு போனோம் என்னது ஆட்சி விட்டு போனோம் இந்த எலக்ஷன் ரொம்ப பேர் கேட்டான் மூடுவீங்களான் நாங்க வாய முடியும் ஏதாவது அபிப்பிராயம் உண்டான வாயே திறக்கல நான் இப்போ ஒன்று சொல்லட்டுமா நான் மறுபடியும் இந்த யூடியூப் எடுக்கிறேன் சொல்றேன் முழுசா போடும் இப்போ நான் ஒரு கருத்தை சொல்றேன் எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து அல்ல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு ஸ்டாலின் ஸ்டாலினுடைய கருத்து அல்ல இது தனிப்பட்ட நெல்லிக்குப்பம் புகழேந்தியுடைய தனிப்பட்ட கருத்து எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் மணிக்கு மதியம் மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு எவனுக்கும் வஞ்சன நான் என்ன சொல்ல போறேன் குடிக்க வந்தான குடிக்க போவான் என்ன ஈக்காவும் போயிடுவாங்களா இந்த பிளாக்ல போய் தருவாங்களா இல்ல நான் போய் தர போறேன் ஒரு விஷயம் தெளிவா சொல்லு நல்லா கேட்டுக்கோ குடிக்கிற யானாக இருந்தாலும் சரி அவரு சொல்லி திருந்தமா இவரு சொல்லி திருந்தமா இல்ல அவனா திருந்தனாதான் தான் தவிர வேற எவனா அவனை திருத்த முடியாது இது என்னுடைய கருத்து நான் ஏன் தொட்டி போல சோப்பம் பண்றேன்னா நீ நாட்டுக்கு வேஸ்ட்டு